அனைவருக்கும் வணக்கம். தற்போது பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தி, அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை முன்னிட்டு இன்னொரு 3 நாள் தான் இருக்குது பரப்புரை செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பரப்புரை செய்ய முடியாது. இந்த சூழலில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள்லாம் வழிபாடு நடத்திட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படியாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்துக்கு வெளியே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள்கிட்ட வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா அந்த வழியாக சில தாப்பே தீக்க தோழர்கள், கருஞ்சட்டை தோழர்களுடைய நடமாட்டம் இருக்குது. என்னடா அது அடிக்கிற வெயில்ல கருகருன்னு சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு குரூப் நடமாடிட்டு இருக்குதுன்னு சொல்லி இவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஒன்றும் பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறம் வந்து அந்த தோழர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடியவங்ககிட்டலாம் ஒரு நோட்டீஸை வந்து அடிச்சு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு நோட்டீஸ் வச்சிருந்துருக்காங்க. அந்த நோட்டீஸுக்கெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்பயும் கண்டுக்கலையாங்க. நடந்தது என்ன நம்ம விசாரிச்சு தான் பேசிட்டு இருக்கிறோம் காலத்துல. அதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்டே வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் கூட சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டாங்களா. சரி, திமுக ஓட்டு கேட்கறாங்க போல இருக்குது, அது என்ன போயிட்டு அவங்க கேட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து வாங்கினாங்களா, ஏதோ பார்த்துட்டு கை கொடுத்துட்டு அப்படி மூவ் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸை எடுத்துட்டு அப்படி திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முன்பக்கம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக திமுகவுக்கு ஓட்டு கேட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தாப்பேத்திக்க ஓட்டு கேட்கறாங்க. சரி, அது அவங்க உரிமை. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களை பற்றி மிகவும் அவதூறாக தனி மனித தாக்குதல் ஈடுபடக்கூடிய வகையில ரொம்ப மோசமான எழுத்துக்கள்லாம் எழுதப்பட்ட போஸ்டாக நோட்டீஸாக அது இருந்திருக்குது. ஏற்கனவே இந்த குரூப் தான் உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க நாங்கள் போராட்டம் பண்றோன்ற பேர்ல மதுரையெல்லாம் ரொம்ப கேவலமாக அண்ணன் சீமான் அவர்களை பற்றிய போஸ்டர்கள், இவங்களாக இவங்களுக்கு தோணக்கூடிய கதைகள்லாம் எதிர்த்து ரொம்ப அருவருப்பான வார்த்தைகள் எல்லாம் போட்டு கூட போஸ்டர்கள் ஒட்டியிருந்தாங்க. அது பெரிய பிரச்சனையாச்சும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்ககிட்டே வந்து அந்த போஸ்டர்களை இவங்க கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா கேட்காம இருப்பாங்களா? கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்க ஆரம்பிச்ச இடத்துல பாத்தீங்கன்னா அது அப்படியே சூடான ஒரு வாக்குவாதமாக மாற ஆரம்பிச்சிருக்குது. அங்க கருஞ்சட்டை தோழர்கள், சரி நம்ம அரங்கத்துக்குள்ள நம்ம கருஞ்சட்டை கும்பல்கள் மத்தியில, அல்லது வந்து போன வாரம் போய் முற்றுகையிட்டு வந்தோமே, நம்ம ஆட்கள் மட்டுமே கூடி சுத்தி ஒரு 250-300 போலீஸ் இருக்கும்போது சவுண்ட் விட்டுட்டு வந்தோம்ல, அந்த மாதிரி சவுண்டை வந்து இங்கேயும் விட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்டே விட்டுருக்குறாங்க. தமிழ்நாட்டில் நடமாட விட மாட்டோம், ஈரோட்டில் கால் வைக்க விட மாட்டோம், அப்படியாக இப்படியாகன்னு பேசிட்டு இருந்த கும்பல் தான். அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்குதுங்க. கட் பண்ணா இந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு 2-3 கருஞ்சட்டை தோழர்களை பாவம் போலீஸ்காரங்க அப்படி தள்ளிட்டு போய் ஒரு ஜவுளி கடைக்குள்ள போய் அழுத்தி தள்ளி விடுறாங்க. தள்ளு முள்ளு நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதாவது தாப்பேத்திக்க தோழர்கள் தள்ளி இருக்கிறாங்க, பதிலுக்கு நாம் தமிழர் தம்பிகள் கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா தள்ளி இருக்காங்க போல இருக்குது. இப்போ கடைசியில வந்து காவல்துறையினர் அவர்களை வந்து கொண்டு போய் ஒரு ஜவுளி கடையில தள்ளி விடுறாங்க. நான் இந்த நேரத்தில் காவல்துறையை பார்த்து கேட்கிறேன், ஏங்க அவங்க ஈரோட்டுக்கு எதுக்குங்க வந்திருக்காங்க தோழர்கள்? அவங்க வந்திருக்கிறது தந்தை பெரியாருக்கு நீதி வாங்குவதற்காக. அவங்க ஏதோ ஜட்டி வாங்குறதுக்கு வந்திருக்கிற மாதிரி அவங்களை ஜவுளி கடைக்குள்ள தள்ளி விடுறீங்க. இது கருஞ்சட்டை தோழர்களுக்கு இந்த நேரத்தில் நடந்த அவமானம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பாருங்க, பரவாயில்லைங்க, ஒரு முத்தன கருஞ்சட்டை தோழர், முரட்டு கருஞ்சட்டை தோழர், அவர் பேசியிருக்காரு பாருங்க வார்த்தை, திராவிட மொழியில பேசிட்டாருங்க. கேளுங்களேன்.
நாங்க செய்வோம், செய்வோம், தொலைச்சு விடுவோம், கொண்டே அறுத்துருவோம். தாயோடு பசங்களை கை வச்சாலும் தேவடியா பசங்களை நாம் தமிழர் ஒருத்தன் கூட நடமாட முடியாது. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
செந்தமிழ்நாடு எனும் போதினிலே வெங்காயம் வந்துச்சான் காதுக்குள்ள அப்படின்னு சொல்லி ஈவேரா அவர்கள் பேசினாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, செந்தமிழ்நாடு எனும் போது இன்ப தேன் தான் வந்து காதுக்குள்ள பாயும். இந்த கருஞ்சட்டை கும்பல் இந்த ஈவேராவுடைய பேச்சை கேட்டு ஈவேரா அவர்களுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடியவங்க வந்தாங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து கண்ட கண்ட கருமாந்திரமெல்லாம் வந்து காதுக்குள்ள பாயும். வருது பாருங்க ஈவேரா அவர்களுடைய வளர்ப்பு, அவருடைய கற்பிப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்கிறாரு. எனக்கு என்ன அப்படின்னா, மதிய நேரம் வெயில் நேரம் ஒரு பெரிய மனுஷனை நோட்டீஸ் கொடுக்கறதுக்கோ அல்லது வந்து நீதி கேட்டோ கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா, ஏயா அடிக்கிற வெயிலுக்கு மாத்திரை போட்டு கூட்டு வந்தா அது மனிதாபிமானம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கட்டிங்க கொடுத்து கூட்டு வந்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு சந்தேகம் வருது பாருங்க. பேசும்போது அந்த ஆக்ரோஷத்துல கை நடுங்குது. இது தவறான விஷயங்க. வச்சிருக்கேன் பெட்ரோல் பாம் வச்சிருக்கேன் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சவால் விடுறாரு. எதுக்கும் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வச்சிருப்பாரு. ஆனா அது பெட்ரோல் பாமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பாதி கட்டிங் போட்டு மீதி கட்டிங் எங்கேயாச்சும் வச்சிருப்பாரு, இடுப்புல இடுப்புல சொறி வச்சிருக்காரு. அதை பறிமுதல் பண்ணுங்க. ஏன்னா இன்னொரு கட்டிங் போச்சுன்னா இப்ப நான் வந்து அணுகுண்டு வீசிடுவேன், அதை அன்றாயிரக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி எதையாச்சும் வளரிட்டு கிடப்பாங்க. அதனால வந்து அந்த மீதி கட்டிங்கை போட விடாம கட்டுப்படுத்துங்க, ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல இந்த மாதிரி அச்சுறுத்தக்கூடிய வகையில் என்னதான் போதையில பேசினாலும் வந்து தப்பு தப்பு தானே. அந்த மாதிரி வந்து இவர் வந்து இப்படி பேசக்கூடிய காரணம் என்ன, இப்படி பேசுனதுக்கு தூண்டினது யாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து காவல்துறை விசாரிக்கணும் என்பதை இந்த இடத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோக இந்த நேரத்தில் வந்து எனக்கு இன்னொருத்தர் மேலேயும் சந்தேகம் வருது. யார் அப்படின்னா ஐயா கு ராமகிருஷ்ணன் அவர்கள். ஏற்கனவே ஒரு தடவை செந்தில்வேல் அவர்களுடைய பேட்டியில வந்து நான் வந்து பயங்கரமான கோவக்காரன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேச ஆரம்பிச்சு தேம்பி தேம்பி அழுதிங்க. நீங்க அழும்போதே நான் கண்டிச்சேன், இதெல்லாம் தவறான விஷயம், பெரிய மனுஷனா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அழக்கூடாது, எதுவாக இருந்தாலும் வந்து அழாம பேசி பழகுங்க, கண்ணை தொடங்க சிரிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட ஒரு தடவை சொல்லி அவர் வந்து தேற்றி இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே அழுதுட்டு போனவர் அதுக்கப்புறம் எங்கே அழுதாருன்னு தெரியல, அல்லது இந்த தோழர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அழுது கண்ணீர் வடிச்சாரா என்னன்னு தெரியல. இப்படி இந்த பசங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகி வந்து களத்தில் வந்து இப்படி ஜவுளி கடைகளில் போய் ஒதுக்குப்புறமா ஒதுங்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி யார் அப்படிங்கிறத காவல்துறை விசாரிக்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். இவர்களுடைய இந்த கேவலமான ஆபாசமான அருவருக்கத்தக்க காட்டு மிராண்டித்தனமான இந்த செயல், தமிழே ஒரு காட்டு மிராண்டி பாஷை அப்படின்னு சொன்ன இந்த கும்பல் காட்டு மிராண்டிகளோட கேவலமா வந்து நடந்துட்டு இருக்குது. அப்ப உண்மையான காட்டு மிராண்டிகள் யார் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. இந்த செயல் வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களை தவிர்த்து, அவங்கள மட்டும் இல்லைங்க, அவங்க மட்டும் இல்லை, அவங்களை தவிர்த்து இன்னும் அதை பார்க்கக்கூடிய இளைஞர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களாகட்டும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்க முடியுது? ஒரு கட்சி, ஒரு தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி, அந்த தலைவரை பற்றி, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களை பற்றி நேரடியாக கொலை மிரட்டல் விடுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்கறதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இதை பார்க்கக்கூடிய மக்கள் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இல்ல யோசிச்சு பாருங்களேன், யாரோ ஒருத்தர் சொன்ன ஏதோ ஒரு கதையை எடுத்துக்கிட்டு சீமான் இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை இப்படிப்பட்டது, அவர் இவங்களோட இருந்தாரு அவங்களோட இருந்தாருன்றதெல்லாம் போஸ்டர்ல அடிச்சு ஓட்டுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட்டீஸ்ல அடிச்சு மக்கள்கிட்ட கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு கேவலமான கேடுகெட்ட ஈனத்தனமான வேலையை பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மட்டமான செயல். பதிலுக்கு நினைச்சு பாருங்க, இதை வந்து அரசாங்கம் அனுமதிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அதனால தான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்காரங்க எந்த இடத்துலையுமே இந்த வேலையை பண்ணலை. ஒன்றும் இல்லை, இதே குருமூர்த்தி அவர்கள் ஒரு ட்விட்டர் ஒன்று போடுறாரு, வாட்ஸ்அப்பில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லி திமுக காரங்களை பற்றி அவருடைய மனைவிகளை பற்றி ரொம்ப ஒரு கேவலமான ஒரு வரியை எழுதி ட்விட்டரில் போட்டிருந்தாரு. உங்களுக்கு தெரியும், தன்னுடைய மனைவியை அப்படின்ற வார்த்தைகளை போட்டிருந்தாரு, உங்களுக்கு தெரியும். இப்போ குருமூர்த்தி அவர்களுடைய ட்வீட்னு சொல்லி அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை ஒரு போஸ்டரா அடிச்சு தமிழ்நாடு முழுக்க ஒட்டினா நாம் தமிழ் கட்சிக்காரங்க கிட்ட இருக்கிற அத்தனை பெரிய அத்தனை படைக்கு அவங்க நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான அருவருக்கத்தக்க ஆபாச அரசியலை பதிலுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, ஏங்க நாங்க சொல்லீங்க, குருமூர்த்தி சொல்லியிருக்காருங்க, நடவடிக்கை இருக்கிறதா அவங்க மேல எடுத்துக்காங்க, இது அவர் பேசின அவர் போட்ட அந்த ட்வீட் தாங்க அப்படின்னு சொல்லி அதை போஸ்ட் எடுத்து அதை வந்து இப்படி ஊர் ஃபுல்லா அவங்க ஒட்டினாலோ அல்லது நோட்டீஸ் எடுத்து யார்ட்டையும் கொடுத்தாலும் இப்படிதான் ஈவேரா சொல்லியிருக்காராம் திமுக காரங்களை பத்தி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பதிலுக்கு பண்ணாங்க அப்படின்னா, அல்லது வந்து யாரோ ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளை பத்தி எடுத்து இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா, இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அரசியல் ட்ரெண்டாக இது மாறும். இது ஒரு கேவலமான முன்னுதாரணமா மாறுமா மாறாது? அந்த முன்னுதாரணத்தை தானே இன்னைக்கு இந்த கருஞ்சட்டை போட்ட இந்த கும்பல் பண்ணிட்டு இருக்குது. அதனால அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். ஏற்கனவே அலுவலகத்தை முற்றுகையிடுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏற்கனவே வந்து குடியிருக்கக்கூடிய வீட்டை மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போயிட்டு அங்க இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வகையில இவங்க போயிட்டு முற்றுகையிட்டு அங்க ஒரு ஆபாசமான ஒரு கேவலமான வேலையை பண்ணாங்க. அதாவது நீ வந்து போஸ்டர் அடி, இல்லை வந்து நீ வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி நீ போராட்டம் பண்ணு, உருவ பொம்மை கொளுத்தி எதையோ பண்ணு. சின்ன சின்ன குழந்தைங்க கிட்டங்க, ஒரு 6 வயசு 7 வயசு குழந்தைங்கிட்ட பெரியார் தான் படிக்க வச்சாரு, ஈவேரா தான் படிக்க வச்சாருன்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசக்கூடிய இந்த கும்பல் இந்த குழந்தைகள் புத்தகத்தை கொடுக்காமல் ஆயுதத்தை கொடுத்து, செருப்பை கொடுத்து, இல்லை வந்து மற்ற பொருள்களை கொடுத்து வந்து இது அடி, இப்படிதான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்ந்த எருமை மாடு மாதிரி இருக்கக்கூடிய சிலர், ஒரு அப்பா ஸ்தானத்துல, ஒரு சித்தப்பா ஸ்தானத்துல, ஒரு பெரியம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த கருஞ்சட்டை கும்பல்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இந்த குழந்தைகளை வந்து அவங்களுக்கு என்னன்னே புரியாத இந்த வயசுல வந்து மனதில் விஷத்தை விதைக்கிற வேலையை வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுறோம் அப்படின்ற பேர்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஈரோடு கிழக்கு மத்தியில கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தேவாலயத்துக்கு போயிட்டு ஜபம் பண்ணிட்டு வர மக்கள் மத்தியில வந்து இந்த மாதிரியான ஒரு அநாகரிகமான அவங்க போயிட்டு கடவுளை பார்த்து கும்பிட்டு ஒரு தூய்மையான மனநிலையிலோட வெளியே வராங்க. அவங்க கிட்ட போயிட்டு கண்ட கருமாந்திரத்தையும் எழுதிட்டு போய் நோட்டீஸ்ன்ற பேர்ல கொடுக்க வேண்டியது. இப்படியான வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈவேரா அவர்களை விமர்சிச்சதுக்காக, ஈவேரா அவர்களை கேள்வி கேட்டதுக்காக ஈரோட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாருமே எதுவுமே கண்டுக்கல. அவங்களாம் எந்த கேள்வியுமே கேட்கல. அவங்க ரொம்ப இயல்பா அவங்களுடைய வேலைகளை அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஈவேராக்கு அவளை செல்வாக்கு இருந்தால் எதுக்கையா ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க, ஈவேரா பேரை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே அப்படின்னு நேரடியாகவே Naam Tamilar Katchi சவால் விடுது. அதை பண்றதுக்கு வக்கு இல்லை. ஆனால் அதான் இந்த மாதிரி ஏதோ ஒரு 4 பேர் வந்து நின்னுக்க வேண்டியது, அங்கே இங்கேயும் வந்து ஏதாச்சும் ஒரு உரண்டு இழுத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க வேண்டியது. கனவுல வந்து ஈவேரா எதனா அழுதாரா எழுதாரா அதுவும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதே பேராண்டிகளா என்னை பத்தி இப்படி பேசிட்டு இருக்கிறாங்கடா போங்கடான்னு சொல்லி அர்த்தராத்திரில வந்து அழுதாரான்னு தெரியல. காலங்காத்தால ஒரு 12 மணி கடையை திறந்தது, அதுவுமா எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. அப்படியாக ஏதோ ஒரு மனப்பிறழ்வுல ஏதோ ஒரு மனநல பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க கருஞ்சட்ட தோழர்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
இது எல்லாத்தையும் கொளுத்தி போட்டு விட்டு தொண்டை வலி அப்படின்னு சொல்லி நம்ம தோழர் ஐயா Subavee அவர்கள் போயிட்டு அசால்ட்டா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியாக இந்த தமாசான இந்த குரூப்புகள்லாம் ஒரு விதமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக அவங்க ரொம்ப சீரியஸான வேலை ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 3 நாள் தான் இருக்குது அப்படின்ற கூடிய இந்த சூழல்ல Naam Tamilar Katchi க்கு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வித்தியாசமான ரூட் எடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு ஜூனியர் விகடன்லேயே வந்திருக்குது. அதோடைய டீட்டெயில்ஸ் என்ன, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.